அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் வள்ளல் மார்க்கம் கடினம் என எண்ண வேண்டாம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: வள்ளல் மார்க்கம் கடினம் என எண்ண வேண்டாம். ஜீவ இம்சை அற்ற நிலையே ஜீவகாருண்யம். இகத்திலோ பரத்திலோ வாழும் வாழ்வில் ஜீவ இம்சை அறவே ஒழிந்தபாடில்லை. இகம் கர்ம யோக ஞான சாதனை பூமியாகவும் பரம் போக பூமியாகவும் அறிகின்றோம். பசி, பிணி, மூப்பு, சாவு உள்ள அளவும் முழுமையாய் ஜீவ இம்சையே கடைப்பிடிக்க முடியாதபோது ஜீவகாருண்யம் எங்ஙனம் முழுமை பெறும்? முடிந்த அளவில் உயிர்களை வருத்துவதைத் தவிர்த்தும் காத்தும் முழு அளவில் வருத்தாது உதவும் சுத்த தேகம் பெற சுத்த சன்மார்க்கம் சென்று சுத்தாதி தேகம் பெற்று பசி, பிணி, மூப்பு, மரணம் அற்று ஜீவகாருண்யம் முழுமை பெற்று உயிர்களைக் காக்கும் காப்பே திறவுகோல் பெற்றதாகும். இவரே மாயக் கதவடைப்பைத் திறந்து தனிப்பெரும் கருணை அருளால் அருட்பெரும் ஜோதி கண்டு மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்பவர். இவரின் சாதனையே இகவாழ்வில் நினைத்ததெல்லாம் நடக்கும்.
அனக வாழ்வு நோக்கி இகத்தில் சுத்த சன்மார்க்கம் எனும் தருமச் சாலையில் சென்றால் இக பர வாழ்வின் சித்தியெலாம் வழங்கும். இவ்வாழ்வினரால் எவ்வுலக வாழ்வினரும் இன்புறுவர். வள்ளல் மார்க்கம் கடினம் என எண்ண வேண்டாம். அப்படி எண்ணினால் நாம் எவ்வளவு கெட்டவர் என்று அறிந்து கொள். நாம் தெய்வகதியான் முடிவு நோக்கிச் சென்றால் கடினம் என்று நினைத்ததெல்லாம் சுலபம் என ஆகிவிடும். ஆதியில் ஓர் வல்லவன் செய்த சூழ்ச்சி. அவன் பூட்டிய பூட்டை இதுகாறும் திறந்தார் இல்லை. பெரியாரென்று வந்த அத்தனை பேரும் அங்ஙனமே போயினர். அருள்ஜோதி ஆண்டவர் திறவுகோலைத் தந்தார், நான் திறந்தேன். வள்ளலார். ஆதி என்றால் என்ன? வல்லவன் யார்? இதை அறிந்தால் திறப்பது என்ன, பூட்டை உடைத்தெறிவாய். இதுவே ஆதிசத்தி. வல்லவன் பூட்டியவன் ஆதி வல்லவன். பூட்டே மாயாத்திரை. இதைத் திறந்த திறவுகோல் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் முற்றுப் பெற்றதே சுத்தாதி தேகமும் சுத்தாதி தேகமும் எல்லாம் வல்ல சித்தியும். முன்னவன் பிறப்பு அறுப்பான். ஏன்? பிறப்பு அறுத்தால் மரணம் அறுபடாது. மரணம் அறுபட்டால் மாயை இல்லை. எனவே மாயையின்றி தங்களுக்கு இன்பம் இல்லை. மாய வேதங்களால் பிறப்பு அற செய்ய முடிந்ததே தவிர மரணம் தவிர்க்க முடியவில்லை. மாமாயையின் கடைநிலை சக்தி சிற்சக்தி. இதுவே சித்தாந்த மோனம், வேதாந்த முடிவு. பெருவெளி. சிற்சபை நடம்புரிந்து மாயையை வெளியாக்கிய நிலை.
அகர முதல் எழுத்தெல்லாம். அகரமெனும் அருட்பெரும் ஜோதி எழுத்தெல்லாம் ஆய தனிப்பெரும் கருணை தமிழால் ஆதிபகவன் முதற்றே உலகெனும் மாய ஜீவர்கள் சாகாக் கல்வி கற்று மரணமிலா அனக பேரின்பப் பெருவாழ்வு வாழ வேண்டும். எனவே ஜீவகாருண்யம் நிறைவு பெற்றால் ஜீவ தயவால் தெய்வ தயவு பெறுவதால் மாயப்பூட்டைத் திறக்கும் திறவுகோலை திருவருளிடம் பெறுகிறோம். இருளில் பூட்டிக் கிடந்த நாம் திறந்து ஒளியைப் பெறுகின்றோம். அகர முதல் எழுத்தெல்லாம் சாகா கல்வி புகட்டி அனக வாழ்வு அளிப்பது ஊன்றிய வேதம் எனவும், ஆதிபகவன் முதற்றே உலகு மாமாயையின் அகப்புற வாழ்வு அளிப்பது அகப்புற வாழ்வு அளிப்பது உலகறி வேதம் தோன்றிய வேதங்களாய் கண்டோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.